நாங்க ஒரு அகதியா அகதிக்கு கூட இந்த நாட்டுல வந்து நல்ல சுதந்திரமா நல்ல வசதியோட ஒரு வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நாங்க இந்த நாட்டிலேயே பிறந்த எங்களுக்கு என்ன வசதி இந்த கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்கு? என்னோட பேர் பத்மாவதிங்க. நான் மயிலாம்பாறையில வந்து வசிச்சுட்டு இருக்கேன். இபி வேணும்னு சொல்லி நாங்க உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கோங்க. நாங்க வந்து நிறைய டைம் மனு கொடுத்துமே அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து சரியாவே இல்லை. இப்ப தரோம் அப்ப தரோம்னு சொல்லி தான் சொல்லிட்டே இருந்தாங்களே தவிர இப்ப வரைக்குமே அதுக்கான ஸ்டெப் எதுவுமே எடுக்கலைங்க. இப்ப அதுக்காக தான் நாங்க உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கோம். இப்ப வந்து டென் டேஸ்ல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டென் டேஸ்க்கு அப்புறமும் கொடுக்கல அப்படின்னா நாங்க மறுபடியும் எங்களோட உண்ணாவிரத விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணுவோங்க.
என்ன பிரச்சனைங்க இந்த கரண்ட் இல்லாமல்?
இப்போ இபி இல்லாம கரண்டே இல்லாம வந்து எங்க குழந்தைங்க படிக்க முடியறது இல்ல. சின்ன குழந்தைங்களை நாங்க வச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. ஃப்ரீயா வெளியே கூட வந்து விளையாட கூட முடிய மாட்டேங்குது. நைட் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ளேயே இருங்க வீட்டுக்குள்ளேயே இருங்க, மாலை நேரம் ஆயிடுச்சுன்னா கூட அந்த மாதிரி தான் நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம். அவங்களோட ஃபியூச்சர் எஜுகேஷன் வந்து ரொம்பவுமே பாதிப்பாகுதுங்க. ஏன்னா பேசிக் அந்த எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல பேசிக்கே வந்து அவங்க சரியா படிக்க படிக்கல அப்படின்னா மேல இதுக்கப்புறம் ஃபியூச்சரும் வந்து அவங்களோட ஃபியூச்சரே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குங்க.
நாங்களே கொடுத்துறோம், நீங்க அப்படியே வைங்க, நாங்க கொடுத்துக்கிறோம். உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கல நாங்க நானும் வக்கீல் வைக்க கையோட கையெழுத்து.
அதனாலதான் வந்து நாங்க இபி தான் வேணும். நாங்க வேற எதுவுமே கேட்கல, ஒரு அடிப்படை வசதி தான். நாங்க இந்த நாட்டிலேயே பிறந்து இந்த நாட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்காக ஒரு இபி கூட கொடுக்கல அப்படின்னா நாங்க இந்த நாட்டுல பிறந்ததுக்கான ஒரு அர்த்தமே கிடையாதுங்க.
வணக்கம். சிலம்பரசன், வழக்கறிஞர், திருமலையம்பாளையம் பேரூராட்சி. கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சி உட்பட்ட திருமலையம்பாளையம் வடக்கு வருவாய் கிராமம் மயிலாம்பாறையில் வந்து கடந்த எட்டு ஆண்டு காலமாக வந்து இருபத்தி ஆறு குடும்பங்கள் வந்து எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் தொடர்ந்து வந்து ரொம்ப சிரமத்துக்குள்ளாகி வர்றாங்க. இந்த நிலையில் அவங்களுக்கு வந்து உடனடியாக பட்டா வழங்கணும், அதே மாதிரி மின் இணைப்பு பெற அமைவிடச் சான்று வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களை வந்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு தாமோதரன் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தாங்க. அந்த மனுவின் அடிப்படையில் வந்து மதுக்கரை வட்டாட்சியர் வந்து உடனடியாக வந்து முதல் கட்டமாக பன்னெண்டு பேர்த்துக்கு வந்து பட்டா அமைவிடச் சான்று வந்து கொடுத்தாங்க. மீதி உள்ள பதினாலு பேருக்கு வந்து எவ்வித காரணமும் இல்லாமல் வந்து தொடர்ந்து இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. இதையடுத்து வந்து இன்னைக்கு வந்து இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபடுறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இன்னைக்கு வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க.